Hello guys, welcome back to SM MAKER. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, hidden apps எப்படி பண்ணுறது, அதாவது ஆப்பை ஒவ்வொரு ஆப்பையும் எப்படி ரகசியமாக ஒளிய வைக்கிறது. உங்கள் அதில் முக்கியமான ஃபைல் ஏதாவது வச்சுருப்பீங்க, அதெல்லாம் எப்படி ஒளிய வைக்கிறது, லாக் போடுறது எப்படி பார்க்கலாம். எல்லோரும் கமெண்டில் ஹைடன் ஆப்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது செட்டிங்ஸ்குள்ளே போய் ஹைடன் ஆப்ஸ்ன்னு டைப் பண்ணிங்க சர்ச்சில். அதாவது சர்ச்சில் வந்து ஹைடன் ஆப்ஸ்ன்னு டைப் பண்ணிங்க. உங்களுக்கு இந்த இடத்துல ஒன்று வந்திருக்கும் பாருங்கள், வந்திருக்கா ஹைடன் ஆப்ஸ்னு? அதை கிளிக் பண்ணுங்கள். ஹைடன் ஆப்ஸ் வந்திருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னையும் இப்படி வரும். நான் ஆல்ரெடி லாக் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் லாக் போட்டிருக்கா, இன்னும் எக்ஸ்ட்ரா லாக் போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து ஃப்ளிப்கார்டு, இன்ஸ்டாப் தேவையில்லை, எம்எக்ஸ் பிளேயரு, அப்புறம் ஸ்னாப் டியூப்பு, இந்த மாதிரி எல்லாம் லாக் போட்டேன். அப்புறம் ஒய்டி ஸ்டூடியோ, இப்போ மூணு போட்டிருக்கேனா பாருங்கள். ஃப்ளிப்கார்டு, எம்எக்ஸ் பிளேயரு, ஸ்னாப் டியூப்பு போட்டேன், அவ்வளோதான். வேறு இப்போ வந்து அப்படியே வெளியே வாங்க. வெளியே வந்துட்டு இந்த மாதிரி கையை இப்போ வந்து இப்படி இப்படி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வருதா? வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து உங்களுக்கு லாக் போடணுன்னா கீழே இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து சும்மா இப்படி கையை ஸ்லோ பண்ணிங்கனாவே ஈஸியாக வந்துடும். அதனால் இப்போ வந்து இதா இந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ணோன்னையும் இப்போ இந்த மாதிரி ஆப் லாக்குன்னு கேட்குது, அதை தொடுங்க. ஆப் லாக் கேட்டுச்சுன்னா இதா நான் இப்போ வந்து எஸ்ன்னு போட்டுக்கிறேன். நீங்கள் இது மாதிரி 2 டைம் கேட்டுச்சுன்னா 2 டைம் போட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சுது, ஆடு, அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்படி பண்ணும்போது பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஏன்னா ஈஸியாக எல்லாம் இப்படி பண்ணிடுவாங்க. ரெண்டு கையை வச்சு இப்படி அப்படி இப்படி விரிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வந்துடும். இப்போ ரெண்டு கையை ஃபோனில் வச்சு இப்படி இப்படி தள்ளுங்க. இப்படி தள்ளிங்கன்னா வேலை முடிஞ்சுது. இப்படி வரும். இப்படி வந்துச்சுன்னா உள்ளெல்லாம் இருக்குது. அவ்வளோதாங்க guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா SM maker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு, பெல் ஐக்கான ஆள் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே புது புது வீடியோ போடுவேன். இதுக்கு மேலே கமெண்டில் இந்த வீடியோ பார்த்து முடிச்சவங்க ஆப் ஹைடன் ஆப்ஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே கைஸ், பாய், மீண்டும் சந்திக்கலாம்.